இன்றைக்கி வந்து நாங்கள் தளவாய்புரம் போகிறோம். தளவாய்புரம் எதுக்கு போகிறீங்கன்னு பார்த்தோம்னா நைட்டி வாங்குறதுக்கு போகிறோம். ஏன்னா அங்கே நைட்டி நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நைட்டி வந்து அங்கேயே வந்து தைக்கிறதுனால நைட்டியில் எல்லாமே சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பி போனோம். அங்கே போகிற வழியில் ஒரு முத்தையா கடைன்னு சொல்லி ஒரு கடை இருக்குது. அங்கே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம் வந்து நிறைய இருந்தது. எப்படி ட்ரெடிஷ்னல் ஸ்நாக்ஸும் இருந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா கொலக்கட்டை, சுசியம், அதே மாதிரி இப்போ ட்ரெண்டிங்கில் உள்ள கட்லெட்டு, பர்கர் எல்லாமே இருந்தது அந்த கடையில். நம்மளுக்கு என்ன பிடிக்குதோ அதை வந்து நம்ம வாங்கிக்கிடலாம். நாங்கள் வந்து ஒரு பன்னு மாதிரி இருந்தது, அதுக்குள்ளே வந்து எக்குலாம் வச்சு ஏதோ ஒரு டிஷ், எனக்கு பேர் தெரியல, அதை வாங்கி சாப்பிட்டோம். அதுவும் ஒரு டீயும் வாங்கி சாப்பிட்டோம். கிளைமேட்டும் சூப்பராக இருந்தது. போகிற வழியில் குற்றாலம் போகிற வழின்னு சொன்னாங்க, சூப்பராக இருந்தது. எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, நீங்கள் தளவாய்புரம் போனீங்கன்னா இந்த மாதிரி கடையில் வந்து பார்த்து சாப்பிடலாம். ஏன்னா எல்லா ஐட்டமும் இருக்குது, அதனால தான் சொன்னேன். சூப்பராக இருந்ததுங்க. வர வழியில் நைட்டி பார்த்துட்டு வாங்கிட்டு வர்ற வழியில் மழை வேறு பெஞ்சி கிளைமேட்டும் சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி தளவாய்புரம் போனீங்கன்னா அந்த கடையில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. Thank you.